ஹலோ, வணக்கம். எப்படி எல்லாம் இருக்கிறீங்க? எல்லாரும் நலமாக இருக்கிறீங்க நம்புகிறேன். மற்றும் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன் மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, படு படு என்ன ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட இதுதான். ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளியாகிருக்கு. யாருன்னு சொன்னால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி என்ற படம். லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கியுள்ளார். அனிருத் மியூசிக் அமைச்சியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சூப்பர் ஸ்டார் அந்த ரஜினிகாந்த் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு ஏறத்தாழ 50 ஆண்டுகளில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டாராக இந்தியா பொறுத்தவரை அவர் தான் 50 வருடங்களாக சினிமாவில் ஏறத்தாழ ஒரு 40 வருடமாக சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தையே வைத்து கொண்டிருக்கிறார். அது ஒரு போற்றப்பட வேண்டிய விஷயம். தமிழ் சினிமாவில் அப்படி யாருமே இருந்ததில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் 75ஆவது நடிப்புத்துறைக்கு வந்தார். அன்றிருந்து இன்று வரை ஏறத்தாழ 50 வருஷம் அவருடைய சினிமா இதில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ளார். அவருக்கு பிறகுதான் மற்ற மற்ற நடிகர்கள் எல்லாம் அவற்றைய வசூல் சாதனையும் சரி, அவருடைய சிம்பிளிசிட்டி என்று சொல்கிற அந்த அந்த ஒரு சரி, யாராலையும் பீட் பண்ண முடியாத விடயமாக இருக்கிறது. இப்போ கூலிக்கு வந்தால் கூலி வந்து லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கியுள்ளார். அனிருத் வந்து இசையமைத்துள்ளார். ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு ட்ரெய்லரே இப்படி இருக்கின்ற படம் எப்படி இருக்கின்ற ஒரு எதிர்பார்ப்பைத்தான் அதிகமாக்கியுள்ளது. அது வந்து ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வந்து விருது திரைக்கு, அதாவது இந்தியாண்ட சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த படம் வெளியாகின்றது உலகம் முழுக்க. இதுக்கு வசூல் ரீதியாகவே 1000 கோடிக்கு மேல் வசூலிக்கும் என்றும் எல்லாரும் எதிர்வு கூறியுள்ளார்கள். ட்ரெய்லரும் சிறப்பாக இருந்தது. அதில் பல பேர் நடித்திருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான் மெயின். அதை விட சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரான்றவர். நாகார்ஜுனா தான் வில்லமாக இருக்குது. ஆனால் அதில் படிவாக கிளியராக தெரியல. ஆனால் நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் தான் மகள் வேடத்தில் நடித்திருக்கின்றார். அவர் பல பெரும் ஸ்டார் காஸ்ட் பட்டாளமே அந்த இதில் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு ட்ரெய்லரில். நீங்கள் படம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி பார்க்க தெரியும் யார் யார் நடித்திருக்கணும் என்னென்னு ஃபுல் டீட்டெயிலாக தெரிய வரும். இதில் எல்லாத்தையும் காட்ட மாட்டார்கள். ட்ரெய்லர் பார்க்கும்போது சிறப்பாக இருக்கிறது.
இந்த ஆண்டு வந்த படங்களில் அதிக வசூலை வாரி குவிக்கும் என்று எதிர்ப்பு சொல்கிறார்கள். ட்ரெய்லர் பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்கும் எங்களுக்கு. இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இப்போ எத்தனை தலைமுறையாக அவரை ரசிக்கின்றார்கள். இப்போ பிறந்த குழந்தை கூட அவரை ரசிக்கிறாண்ட அவர்கள் ஒரு வசம் ஒன்று இருக்கிறது, கவரக்கூடிய இது. 5 தலைமுறைகளாக எல்லாரையும் அவர் தன் இதுக்குள்ளேயே வைத்திருக்கின்றார் ரசிகர்களாக்கி. 6லேருந்து 60 வரை அது அவருக்கு தான் பொருந்தும். இப்போ இருக்கிற நடிகர்களை ஒப்படைக்க 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் அவரை ரசிக்காத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் அந்த ஸ்டைல், அந்த வேகமாக பேசுவது போன்ற மக்களை கவரும் வண்ணம் இருக்கிறார். அதனால் தான் எல்லாருக்கும் அவரை பிடிக்கின்றது. இந்த படமும் அவருடைய சினிமா வரலாற்றில் இது ஒரு தவிர்க்க முடியாத படமாக தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் லோகேஷும் எடுத்திருக்கின்றார். கடைசியாக வந்து அவர் எடுத்த படம் விஜய் வச்சு லியோ எடுத்திருந்தார். அதுவும் நல்ல ஒரு வசூலைத்தான் வாரி குவித்திருந்தது. அதே போல தான் இந்த படமும் இருக்கும் என்று எதிர்கூறுகிறார்கள். உலகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான திரையரங்குகள் இது வெளியாக இருக்கிறது. இப்போவே எல்லா இடம் உலகம் முழுக்க புக்கிங் எல்லாம் நல்லா போகின்றான்னு சொல்லுகின்றார்கள். இப்போ நான் பொறுத்து தான் பார்க்கணும் எவ்வளோ வசூலை வாரி குவிக்கின்ற லியோவை பீட் பண்ணி நல்ல ஒரு வசூலை வாரி குவிக்குமா இல்லையான்ற நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேணும். இப்போ ட்ரெய்லருக்கு வந்தால் ட்ரெய்லர் பார்க்கும்போது நல்ல சிறப்பாக தான் இருக்கிறது. ஒளிப்பதிலேருந்து மியூசிக் வந்து அனிருத் அமைத்திருக்கின்றார். மியூசிக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரெல்லாம் நல்லா இருக்கிறது. இந்த படம் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு சிறந்த தரமான படமாக தான் இருக்கும் என்று நாங்களும் எதிர்பார்க்குறோம். வேறு இந்த படத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஒளிப்பதிவு நல்ல சிறப்பாக இருந்தது. ஒளிப்பதிவும் நல்ல காட்சி அமைப்புகள்லேருந்து எல்லாம் நல்லா அமைந்திருந்தது. இப்போ இது ட்ரெய்லரான எல்லாத்தையும் ஃபுல்லாக வச்சுருக்க மாட்டோம். இப்போ இதை ட்ரெய்லரை வச்சு நாங்கள் கதையை என்னென்னு கெஸ் பண்ணிடலாது. அது பட்டம் படமாக தான் சொல்லியிருக்கிற மாதிரி கிடக்கு. இந்த முழு படம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி திரைக்கு வந்தால் தான் அதுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இப்போவே படம் நல்லா இருக்குது, 1000 கோடி வசூல் அளிக்கும் என்று எல்லாரும் அதை பற்றி தான் பேசுகின்றார்கள். அப்போ நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும் அவ்வளோ இந்த படம் வசூல் செய்யும் என்று. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்தவரை அவருக்கு இது ஒரு சிறந்த படமாக தான் இருக்கும் என்று அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லலாம். வேறு என்ன உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதிவிடவும். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.